நாளைக்கு வந்து ரஜினிகாந்த் அவர்களுடைய 75வது பிறந்த நாளை முன்னிட்டு படையப்பா படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து நம்ம அதை பற்றி ஒரு 10 சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக என்னென்னா, KS Ravikumar வந்து இதுக்கு முன்னாடி வந்து எப்படி இந்த படத்துக்குள்ளே வந்தார் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவங்க முத்துன்னு ஒரு படம் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த படம் எப்படி அவருக்கு கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா, பாஷா படத்தை பார்த்துட்டு ஒரு சஜஷன் சொன்னதாகவும், அந்த சஜஷன் கேட்டு பிடிச்சி போய் தான் வந்து அவர் முத்துவோட வாய்ப்புக்கு கொடுத்தாரு. அதுக்கப்புறமா அந்த படம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போனதுக்கப்புறமா, சரி நம்ம 2 பேரும் இணைஞ்சு இன்னொரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவரோட ஓன் ப்ரொடக்ஷனில் இந்த படத்தை எடுத்தாங்க. ஒரு பெரிய பொருள் செலவுலேயே இந்த படத்தை எடுத்தாங்க. பட் பெரிய பெரிய செட்ஸ்லாம் போடலனாலும் க்ரௌடு வந்து அதிகமாக அந்த படத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு. செகண்டாவது பார்த்திங்கன்னா, சிவாஜி அவங்கள வந்து புக் பண்ணப்போ, அதுக்கு முன்னாடி அவர் வந்து தேவர் மகன் இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணிவிட்டு ரொம்ப நாள் அவர் கொஞ்சம் சினிமா துறையிலே நடிக்கிறதை விட்டு விலகி இருந்தாருன்னு தான் சொல்லணும். அந்த டைமில் போயிட்டு திரும்பவும் வந்து இந்த படத்துக்காக நடிக்க கூப்பிட்டப்போ அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய தொகையை வந்து சேலரியாக கேட்டாராம். அது என்னென்னா 1 கோடி அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது அந்த காலத்தில் வந்து ரஜினிகாந்த் அவங்களுக்கே வந்து கிட்டத்தட்ட சேலரி வந்து அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ ஈக்குவலான சேலரி கேட்கவும் ரஜினி அவர் வந்து பரவாயில்ல, நம்ம அவரை கேட்டுட்டோம், அதனால் நம்ம வந்து அவரை இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேலரியை கொடுத்து ஓகே பண்ணி நடிக்க வச்சாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாகவே இருந்தது. மூணாவதான ஃபேக்ட் என்னென்னா, இதில் வந்து ஃபஸ்ட்டு ரம்யா கிருஷ்ணன் ரோலுக்கு வந்து ஐஸ்வர்யா ராய் அவங்கள தான் நடிக்க வைக்கிறதா இருந்தாங்க. பட் அவங்க வந்து இந்த படத்தை நடிக்க விருப்பம் தெரிவிக்காதனால அந்த ரோலுக்கு வந்து வேற ரம்யா கிருஷ்ணன் மாற்றப்பட்டாங்க. அடுத்தது ஐந்தாவதாக, இதில் எப்படி வந்து ரம்யா கிருஷ்ணன் வந்தாங்கன்னா, நிறைய பேர் தேடிட்டு இருந்தாங்களாம் இந்த ரோலுக்காக. அப்போ பார்த்தா ஒரு லிஃப்டில் வந்து KS Ravikumar போகும்போது ரம்யா கிருஷ்ணாவும் அந்த லிஃப்டில் போயிருக்காங்க. அப்போ பார்த்துட்டு இவங்க பவர்ஃபுல்லாக இருக்காங்க அவங்க கண்ணு பார்த்தான்னு சொல்லிட்டு ரஜினி அவங்கக்கிட்ட வந்து சஜஷன் சொல்லி, அப்போ தான் ரஜினிகாந்த் அவர்கள் அவங்கள பார்த்துட்டு சரின்னு ஒரு லுக் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்துட்டு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள காஸ்ட் பண்ணாங்களாம். அவங்களோடது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரஜினிகாந்த் அவர்கள் ஈக்குவலான கேரக்டராக வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. இது ஏன் ரொம்ப ஹைலைட்டாக பேசப்பட்டதுன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க 2 பேரும் பெருசாக காம்பினேஷனில் எந்த இதுவும் இல்லாததுனால இவங்க நடித்தது அவங்களோட வாய்ஸுக்கும் அதுக்கும் அந்த ரோல் வந்து நல்லா ரொம்ப எலிவேட் பண்ணி காட்டுற மாதிரி இருந்தது. ஆறாவதாக பார்க்க போகிற ஃபேக்ட் வந்து என்னென்னா, அந்த ரம்யா கிருஷ்ணன் ரோல் எப்படி அவ்வளோ ஸ்ட்ராங்காக அமைக்கப்பட்டதுன்னா, அந்த காலகட்டத்தில் தான் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுக்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்தது. ஸோ அவங்களோட கேரக்டர், ரியல் கேரக்டரை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு அதே மாதிரியான ஒரு கேரக்டரைசேஷனில் தான் இந்த கேரக்டரை பண்ணியிருப்பாங்களாம். ஸோ அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக அந்த கேரக்டர் இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு ரீசனாக இருந்தது. ஏழாவதாக நம்ம பார்க்க போகிற ஃபேக்ட் வந்து, இந்த படத்தில் வந்து பஞ்ச் டைலாக்ஸ்லாம் வைக்கணும்னு சொன்னப்ப ரஜினிகாந்த் அவர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி இந்த மாதிரி நிறைய பஞ்ச் டைலாக்ஸ் அவரது ஃபேமஸாக இருந்தது. இந்த படத்தில் ஒரு பஞ்ச் டைலாக் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்ச் டைலாக் இருக்கும். இது தெரிஞ்சிடக்கூடாது ப்ரெஸ்க்கெலாம் அப்படின்றதுனால அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அதை வந்து மிமிக் தான் பண்ணுவாராம். அந்த டைலாக்கை சொல்லாமல் மிமிக் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் டப்பிங்கில் போய் தான் வந்து அந்த டைலாக்கை பேசியிருக்காங்க. ஏன்னா அந்த டைலாக் வந்து வெளில போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா எட்டாவதாக பார்க்க போகிற ஃபேக்ட், இந்த படம் வந்து கிட்டத்தட்ட எடுத்து முடிச்சிட்டாங்க. நிறைய கிட்டத்தட்ட அந்த படம் வந்து 4.5 மணி நேரத்துக்கிட்ட போகுதாம். ஸோ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, என்ன பண்ணுறது, பேசாமல் 2 இன்டர்வல் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதை வந்து கமல் அவங்க தான் பார்த்துட்டு, இல்லை அது தப்பு, நம்ம ஊருக்கு அது சூட் ஆகுது, நீங்கள் ரவிக்குமார்கிட்ட சொல்லி சொல்லி கம்மி பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா அவர் அப்புறமா அதை கம்மி பண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட வர மாதிரி பண்ணி கொடுத்தாராம். ஸோ எல்லா சீன்ஸுமே நல்லா தான் இருந்தது. நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு ஃபைட் சீன்லாம் வந்து அந்த ஃபஸ்ட்டு படம் ஆரம்பித்து போகிறப்ப இருக்க அந்த ஃபைட் சீன், இந்த ஒயின் ஷாப், அந்த இதெல்லாம் மூடுற சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த கிளப்பு சீட் ஆடுற கிளப்லாம் வந்து டக் டக் டக்குன்னு கட்ஸ் போய் அப்படி அப்படி முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சீன்ஸ்லாம் வந்து லென்த்தியாக இருந்த சீன்ஸ்லாம் தான் கட் பண்ணி அந்த மாதிரி ஷார்ப்பாக கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அப்படி பண்ணப்பட்டதான். ஒம்போதாவது பார்க்க போகிற ஃபேக்ட் என்னென்னா, இந்த படம் வந்து ரொம்ப குறைவான பட்ஜெட்லேயே பண்ணி கொடுத்தாராம். அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண பட்ஜெட்டை விட கம்மியான பட்ஜெட்லேயே கே எஸ் ரவிக்குமார் பண்ணி கொடுத்ததுனால ரஜினி அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து எல்லாருக்கும் டபுள் the பேமெண்ட்டாக கொடுக்க சொல்லி தேனப்பன் அவர்கள் வந்து எல்லாருக்கும் போய் கொடுத்துட்டாங்களாம். 10வது ஃபேக்ட் என்னென்னா, இந்த படத்தில் வர முக்கியமான சீன்ஸில் ஒன்றான ஊஞ்சல் சீனுக்கு வந்து பிஜிஎம் வந்து ஏஆர் ரகுமான் அப்போதைக்கு பண்ணலையாம். கே எஸ் ரவிக்குமாரும் அந்த படத்தில் அசிஸ்டண்ட்டாக வந்து மியூசிக் அசிஸ்டண்ட்டாக வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாராம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஏற்கனவே பண்ணி வச்ச மியூசிக்ஸ் அந்த இதெல்லாம் வந்து இந்த சீனில் ஆட் பண்ணி பார்த்துருக்காங்க. அடுத்த நாள் வந்து பார்த்துட்டு ஏஆர் ரகுமான் வந்து இதுவே நல்லாயிருக்கு, இப்படியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ இந்த படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரீ எடிட் பண்ணி ரீமாஸ்டரைஸ் பண்ணி இந்த படத்தை வந்து நல்ல ஒரு குவாலிட்டியில் வந்து நாளைக்கு ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அந்த காலத்தில் பார்க்காதவங்க அவங்களாம் வந்து நீங்கள் போய் இப்போ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான சினிமா நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.